வணக்கம் மக்களே என்னுடைய சேனல் நீங்க தேர்ந்தெடுத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி அமெரிக்கால ஹியூஸ்டன்ல மீனாட்சிமன் கோவிலில் மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம் ஏப்ரல் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடைபெற்றது மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம் எப்படி நடந்துச்சோ அதே முறைப்படி ஹியூஸ்டன்ல மீனாட்சிமன் கோவிலில் மீனாட்சி சொக்கநாதருடைய திருக்கல்யாணம் நடந்தது விநாயகர் கோவில்ல இருந்து திருமணத்திற்கான சீர்வரிசை எடுத்துட்டு வரதில் ஆரம்பிச்சு மங்கள வாத்தியங்கள் இசைக்க வேதங்கள் ஒலிக்க சுவாமியினுடைய திருமணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மீனாட்சி சொக்கநாதர் தேரில் வச்சு கோவில் சுற்றி ஊர்வலமாக கொண்டுட்டு வருவாங்க அந்த ஊர்வலத்திற்கு நடுவுல கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கிறது இந்த ஒரு இனிமையான அனுபவத்தை நீங்களும் பார்த்து ரசிக்கணும் அதே முதலாக மேல அனுபவமா நான் பேசாம இங்க கூட தேர்ந்து நானும் மீனாட்சி சொக்கநாதர் திருமணத்தை பார்த்து ரசிக்க போறேன் நீங்களும் பார்த்து ரசிக்கணும்னு நான் நம்புன்றேன்

ප්‍රාථ බෝල්ම කරමස් කාරාජල සමත් පායානමී මංගල දායිවීමාව හයාන් මංගල්ග දේවතා බියෝන්න ම හරගද ද න අතමරරි ප්‍රාණ පරායිනය සරවස්යාාධයනය දේවී න اوه اندر اسیں او جن چويي رنھو رنھو انندم ارجنا اوھا رنھو رنھو جن رنھو

भोगेषु लक्ष्मीरूपेण संस्थिता नमस्तसि नमस्तसि नमस्तयुभयानुभवर्भिना श्रीमङ्गलार श्रेनाभनाय मङ्गलम् नमपा

对吧？ सर्वम् वै पूर्णाहुरिः सर्वमेवाप् अथ वयम् इयम् पूर्णाहुतिः अष्टमेव विमरिष्टविश्व विद्वांशलघृत्युह विमनसा In Madurai, they play Tamuru, Tambu, and uh, dole, uh, and also the Tamil folk, uh, Karagatam, and Kumi. So, please do not miss the procession, it's going to be for lifetime to cherish. Uh, we want all of

रे वेद पारे जनघा तरे वेर whoa uh. பெண் பக்தர்கள் விதவிதமாக கும்மி அடிச்சு மகிழ்கிறாங்க இந்த கும்மி அடிக்கும் போது எனக்கு ஆடியோ கிளியரா இல்லை அதனால ஆடியோவை கட் பண்ணிட்டேன் இப்போ நீங்கள் பார்த்து மகிழ்ச்சி அடைவீங்கன்னு நான் நம்புகிறேன் thank <laughs> you